நேயர்கள் கேட்க இருப்பது தேசிய கல்விக் கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதையொட்டிய சிறப்பு நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்பம்சங்கள் குறித்து கூறுகிறார் புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் இ எம் ராஜன். தேசிய கல்விக் கொள்கை அறிமுகம் செய்யப்பட்டு இன்றுடன் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்தியாவின் பள்ளிகளை கற்பது, மனப்பாடம் செய்வது மற்றும் மதிப்பெண் பெறுவதற்கான இடங்கள் என்ற நிலையிலிருந்து உன்னதமான இடங்களாக மாற்றுவதே தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் முக்கிய அம்சமாக இருக்கிறது. அந்த வகையில் தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவின் கல்வித்தரத்தை உயர்த்துவதோடு மாணவர்களுக்கான பல்வேறு சிறப்பம்சங்களை உள்ளடக்கியதாக உள்ளது என கூறுகிறார் புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் இ எம் ராஜன்.
நேயர்களுக்கு வணக்கம். இந்த தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கு கஸ்தூரி ரங்கன் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அமைக்கப்பட்டு அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவருடைய அறிக்கையை மத்திய அரசாங்கத்திற்கு சமர்ப்பித்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபதிலே பாராளுமன்றத்திலே மத்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருபத்தி ஒன்னிலிருந்து அது நடைமுறைக்கு வர வேண்டும் என்பது என திட்டமிடப்பட்டது. ஆனால் அது சில அரசியல் காரணங்களுக்காக தள்ளி போனது. ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது கல்வி ஆண்டில் ஏறக்குறைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்திவிட்டன. இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது இந்த அறிக்கை கஸ்தூரிரங்கன் கமிட்டி கொடுத்த அறிக்கை இருக்கிறது. இது நானூற்று எண்பது பக்கங்கள் கொண்ட ஒரு மிக விளக்கமான விரிவான ஒரு அறிக்கை. அந்த அறிக்கையில தொடக்க கல்வி முதல் முனைவர் பட்ட கல்வி வரைக்கும் என்னென்ன மாற்றங்களை அரசாங்கம் கொண்டு வர திட்டமிட்டுள்ளது, எப்படி அதை கொண்டு வருவது என்பது பற்றியெல்லாம் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். இதில் முக்கியமான ஒன்று பள்ளிக்கல்வி, உயர்கல்வி இரண்டாக பிரித்தோம் என்று சொன்னார். இந்த பள்ளிக்கல்வியில பொதுவாக இந்த இடைநிற்றல் என்பது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருந்தது. இந்த குறைபாடுகள் எல்லாம் இதற்கு முன்னால் இருந்த கல்விக் கொள்கையிலேயே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதாவது இடைநிற்றலை குறைப்பது, மாணவர்களுக்கு போதிக்கிற பாடங்களை தாய்மொழியிலே போதிப்பது, அதே போல இந்த மாணவர்கள் அவருடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய கல்வியை போதிப்பது, இது போன்ற சில முக்கிய நோக்கங்களை முன்வைத்து இந்த கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டது. இந்த கல்வி பொறுத்தவரையில் பள்ளி கல்வியில் சில மாற்றங்கள் வந்தது. இதற்கு முன்னாடி இருந்தது ten plus two plus three என்ற ஆண்டு முறை இருந்தது. அந்த பத்து ஆண்டு உயர்நிலை கல்வி வரைக்கும், அதற்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் மேல்நிலை பள்ளியிலும் படிக்கிறார்கள் அல்ல. அதில் இப்போது சில மாற்றங்கள் கொண்டு வந்தது. அதாவது மூன்று வயதில் குழந்தை பள்ளிக்குள்ளே அனுமதிக்கப்படும். அந்த மூன்று வயதில் அனுமதிக்கிற குழந்தை இருக்கிறது, அதற்கு ப்ரிப்பரேட்டரி எஜுகேஷன் என்று முதல் நிலை கல்வியை சேர்ப்பார்கள். மூன்று ஆண்டுகள் அந்த கல்வியில அந்த குழந்தை படிக்கும். ஆறு வயதை நிறைவு செய்கிற போதுதான் முதலாம் வகுப்புக்கு அனுமதிக்கப்படும். இதுவரைக்கும் ஐந்து ஆண்டுகள் முடித்த பிள்ளைகள் எல்லாம் முதலாம் வகுப்பிலே சேர்ந்தார்கள். ஆனால் தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்ட மாநிலங்களில் எல்லாம் ஆறு வயதை முடித்த பிள்ளைகள் மட்டும்தான் பள்ளிகளே சேர்த்து கொள்ளப்படுவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் பன்னிரண்டு ஆண்டுகள் படிப்பார்கள். எனவே பதினேழு வயதிலே மேல்நிலை பள்ளியை முடித்த மாணவர்கள் அனைவரும் புதிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் பதினெட்டு வயது நிறைவு செய்கிற போதுதான் மேல்நிலை பள்ளியை முடிப்பார்கள். அதுக்கடுத்து ஒன்பது பத்து, அதாவது மூன்று ஐந்து எட்டு ஆகிய வகுப்புகளில் பொது தேர்வு நடத்தப்படும். இந்த பொது தேர்வு நடத்துவதற்கான காரணம் மாணவருடைய அறிவு நிலை எப்படி இருக்கிறது என்பதை கணக்கிடுவதானே தவிர அவர்களை தோல்வியடையும் பட்சத்தில் அந்தந்த மூன்றாம் வகுப்பிலேயே ஐந்தாம் வகுப்பிலேயே தோல்வியடை செய்து மீண்டும் அதே வகுப்பிலே படிக்க வைப்பதல்ல என்பது தெளிவாக தேசிய கல்விக் கொள்கையிலே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் என்கிற ஒரு திட்டம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதில் ஒன்பதாம் வகுப்பு நுழைகிற போது அரிச்சுவடி கூட தெரியாத மாணவர்கள் எல்லோரும் ஒன்பதாம் வகுப்பு நுழைந்து விடுகிறார்கள் என்பது நாடு முழுக்க இது நிரூபணமான காரணத்தினால அந்த ஆல் பாஸ் என்கிற திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பது தெளிவாக இந்த கல்விக் கொள்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த நான்கு ஆண்டுகள் எட்டு செமஸ்டர்களாக பிரிக்கப்பட்டு இந்த எட்டு செமஸ்டர்கள் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் ஒரு தேர்வு நடக்கும். இந்த செமஸ்டர் முறை இது வரைக்கும் கல்லூரிகளில் மட்டும்தான் இருந்தது. இது பள்ளிகளுக்கும் கொண்டு வரப்படும். அதாவது எட்டு செமஸ்டர்கள் என்று பார்க்கிற போது இந்த செமஸ்டர்களிலே தோல்வி அடைகிற மாணவர்கள் அந்த தோல்வி அடைந்த தாளையும் சேர்த்து அடுத்த செமஸ்டரில் எழுதலாம். அவர் தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகள் இருப்பார்கள். அவர் தோல்வி ஃபெயிலியர் என்கிற வார்த்தை கிடையாது. பன்னிரெண்டாம் வகுப்பு முடிக்கிற போது இந்த மாணவனுடைய கல்வி அடக்கம் இருக்கிறது, என்னுடைய கண்டென்ட் இருக்கிறது, இதில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். அந்த கல்வி போதனா முறையிலே மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். ஏனென்றால் அது தாய்மொழியிலே கற்பிக்கப்பட வேண்டும் என்பது கல்விக் கொள்கையினுடைய நோக்கம். இரண்டாவது, வாழ்க்கைக்கு பயன்படுகிற கல்வியை தர வேண்டும், அதற்கேற்றவாறு பாடத்திட்டங்களை மாற்றம் செய்ய வேண்டும் என்பது தேசிய கல்விக் கொள்கையை வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் உயர்கல்வித்துறையில பாலிடெக்னிக் கல்லூரிகள் இது போன்ற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இருக்கிறது. இவையெல்லாம் ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் ஒவ்வொரு கல்லூரியும் ஒவ்வொரு பாலிடெக்னிக்கும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி, மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி சில கல்வி முறையை, பாடத்திட்டத்தை, சிலபஸ் வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மாற்றி எல்லா உயர் நிறுவனங்களும் நான்காண்டு பட்டப்படிப்பு முறையை இந்த கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்துகிறது. இதிலே ஒரு மிகப்பெரிய பயன் என்ன என்று சொன்னால், இந்த நான்கு ஆண்டுகள் ஒரு மாணவனோ மாணவியோ படிக்கிற போது இடையிலே கல்வியை தொடர முடியாத ஒரு சூழல் அந்த மாணவனுக்கோ மாணவிக்கோ வந்தது என்று சொன்னால், அவர்கள் முதலாண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டுல கல்லூரிக்கு செல்லாமல் நின்று விடலாம். ஆனால் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் அவர் முதலாண்டு முடித்து வெளியிலே போனவர் இரண்டாம் ஆண்டிலே எப்போது வேண்டுமானாலும் சேரலாம் என்கிற ஒரு நல்ல வழக்கத்தை இங்கே வைத்திருக்கிறார்கள். முதுநிலை என்று சொல்லக்கூடிய எம்ஏ, எம்காம், எம்எஸ்சி படிக்காமலே நேரடியாக முனைவர் பட்ட ஆய்வுக்கு படிப்புக்கு சேர்ந்து விடலாம், பல்கலைக்கழகத்திலே சேரலாம். இது பழங்காலத்தில் இருந்த ஹானர்ஸ் படிப்புக்கு சமமாக கருதப்படுகிறது. அப்போதெல்லாம் B A honours, B S C honours, B Com honours என்று இருந்தது. அதுபோல இந்த நான்காண்டு படிப்பு முடிக்கிறவர்கள் நேரடியாக முனைவர் பட்டத்திலே சேர்ந்து அந்த மூன்று நான்கு ஆண்டுகள் கல்வியை மேற்கொண்டு முனைவர் பட்டத்தை பெற்றுக்கொள்ளலாம். தேசிய கல்விக் கொள்கையில நோக்கம் என்ன என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட யூனியன் பிரதேசங்களும் மாநிலங்களும் ஒரே மாதிரியான கல்வி நிலையை பெற வேண்டும். எந்த மாணவன் எங்கு படித்து இடை நின்று போனாலும் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் போய் அவனை இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு படிப்பை தொடரலாம் என்கிற ஒரு வாய்ப்பை இந்த கல்விக் கொள்கை உருவாக்கி தருகிறது. அதே போல இந்த பேக்லெஸ் டே என்று பள்ளிக்கூடத்தில் அறிமுகம் செய்தார்கள். மாசத்துல ஒரு நாள் பையில்லாமல் இந்த பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும். பையில்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன சொல்லித்தர வேண்டுமோ அதை சொல்லித்தர வேண்டும் என்றும் இந்த கல்விக் கொள்கையிலே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தாய்மொழி கல்வி என்பதை எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமாக எல்லா பாடங்களும், கணிதமாக இருந்தாலும் சமூகவியலாக இருந்தாலும் விஞ்ஞானமாக இருந்தாலும் எல்லாம் தாய்மொழியிலே போதிக்கப்பட வேண்டும் என்று இந்த கல்விக் கொள்கையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எட்டாம் வகுப்புக்கு மேலே மாணவர்கள் விரும்பினால் ஆங்கில கல்விக்கு மாறிக்கொள்ளலாம். ஆனால் யதார்த்தம் என்ன என்று சொன்னால், எட்டாம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்தில் படிக்கிற ஒருவன் ஒன்பதாம் வகுப்புல போய் ஆங்கில மீடியத்தில் சேருகிறாயே என்று கேட்டால் வேண்டாம் என்று சொல்லுவான். எனவே தாய்மொழி கல்வி தொடர்வதற்கு வாய்ப்பை இந்த கல்விக் கொள்கை மறைமுகமாக தருகிறது. அதே போல மாணவர்களுக்கு வித்தியாசமான பாடங்களை அறிமுகம் செய்வது, சுற்றுச்சூழல், அதே போல விண்வெளி ஆய்வு போன்றவற்றையெல்லாம் ஒரு கலை துறையில படிக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ், ஹிஸ்டரி படிக்கிற மாணவர்கள் கூட படிப்பதற்கு வாய்ப்பை இந்த கல்விக் கொள்கை உருவாக்கி தருகிறது. இந்த கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு என்று ஒரு குரல் கேட்கிறது. முக்கியமாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலே இதற்கு எதிர்ப்பு இருக்கிறது. அதற்கு இந்தியை இந்த கல்விக் கொள்கை திணிக்கிறது என்கிற என்கிற குற்றச்சாட்டு அடிப்படையிலேயே முழுக்க முழுக்க தவறான குற்றச்சாட்டாகும். ஏனென்றால் நானூற்றி எண்பது பக்கங்கள் உள்ள தேசிய கல்விக் கொள்கை அறிக்கையில இந்தி என்கிற ஒரு சொல் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது தமிழ், சான்ஸ்கிரிட் என்ற இரு மொழிகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் இந்தியாவில் இருக்கிற அத்துணை மாணவர்களும் தமிழையும் சமஸ்கிருதமும் படிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர இந்தி படிக்க வேண்டும் அவர்கள் எங்கும் சொல்லவில்லை. தாய்மொழியிலே படிக்க வேண்டும் என்றுதான் அந்த தேசிய கல்விக் கொள்கை சொல்கிறது, வலியுறுத்துகிறது. இப்போ இந்தியாவில் இருக்கிற மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏன் படிக்க செல்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் இருக்கு. பல லட்சம் பல கோடி செலவு செய்து அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு படிக்க போறாங்க. அதனால தேசிய கல்விக் கொள்கை என்ன பண்ணுது அதுக்கு? அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் போன்றவையெல்லாம் அவர்களுடைய கிளைகளை இந்தியாவிலே திறந்து கொள்ளலாம், இந்திய மாணவர்கள் இந்தியாவிலேயே அந்த பாடத்திட்டத்தை படிக்கலாம் என்பதற்கு தேசிய கல்விக் கொள்கை வழி திறந்து விடுகிற ஒரு வாயிலாக இருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கை ஒரு மிக மிக அற்புதமான அபாரமான ஒரு திட்டம். அதாவது அதற்கான ஒத்துழைப்பையும் தயாரிப்பையும், அதாவது குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் என்று சொல்லுகிற போது இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மூணு பேரும் ஒத்துழைச்சா தான் அந்த கல்வியினுடைய தரத்தை உயர்த்த முடியும். மாணவர்களுக்கு அற்புதமான எதிர்காலத்தை அமைத்து தரும் இந்த திட்டத்தை வரவேற்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
இதுவரை தேசிய கல்விக் கொள்கையின் சிறப்புகள் குறித்து புதுச்சேரி தாகூர் அரசு கலைக்கல்லூரியின் முன்னாள் முதல்வர் டாக்டர் இ எம் ராஜன் வழங்கிய உரையினை கேட்டீர்கள். நிகழ்ச்சி அமைப்பு பிபின் எஸ் நாத், அமைப்பில் உதவி பி இளஞ்செழியன். படைப்பு ஆகாஷ்வாணி புதுச்சேரியின் மண்டல செய்திப் பிரிவு.